அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ரெண்டாவது வசனம்.
பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனம் வனாந்தரத்தில் இரக்கம் பெற்றது. இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்த முப்பத்தி ஓராம் அதிகாரம் எரேமியா கடைசி நாட்களிலே இஸ்ரவேல் ஜனத்துக்கு ஆண்டவர் செய்கிற நன்மையை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை. இவர்கள் சிறைப்பட்டு போவார்கள். சிறைப்பட்டு போன பிறகு அவர்கள் மறுபடியும் திரும்பி வருவார்கள். திரும்பி வருகிற இஸ்ரவேல் ஜனம் தங்கள் தேசத்தை கட்டி கொண்டு அவர்கள் மகிழ்ச்சியாய் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைங்க. அதன் அடிப்படையிலே சிறைப்பட்டு போனவர்கள் திரும்பி வந்தார்கள், தங்கள் தேசத்தை கட்டி கொண்டார்கள். மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே பதினாலாம் தேதி அன்று அவர்கள் தங்கள் தேசத்தை மறுபடியும் அவர்கள் கட்டி கொண்டார்கள். இன்றைக்கும் உலகத்துக்கு அவர்கள் வழிகாட்டியா இருக்கிறார்கள், உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். அன்றைக்கு சொன்ன வாக்குத்தத்தம் இன்றைக்கும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த உலகம் இருக்கிற வரையிலும் வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் குறையாது. இஸ்ரவேல் ஜனத்துக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் அப்படி நிறைவேறும் என்றால், இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட தேவ ஜனமே, நமக்கு இந்த வாக்குத்தத்தம் ஆயிரம் மடங்கு அல்ல, ஆயிரம் ஆயிரமாய் நிறைவேறும். நீங்க தொடர்ந்து இந்த முப்பத்தோராம் அதிகாரம் வாசித்து பாருங்க. உங்கள் துக்கத்துக்கு பதிலாக பெரும் மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் திகிலுக்கு தூரமாய் இருப்பீர்கள். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். பிரச்சனை தலைக்கு மீறி போயிருக்கலாம், கையை பிசைந்து கொண்டிருக்கலாம், இனி என்ன செய்வதென்று அங்கலாய்த்திருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உங்களுடைய பிரயாசத்தின் பலனை இனி டாக்டர் அனுபவிப்பதில்லை, ஹாஸ்பிட்டல் அனுபவிப்பதில்லை, கோர்ட்டு கேஸ் அனுபவிப்பதில்லை, அடுத்தவர்கள் தேவையில்லாதவர்கள் அனுபவிப்பதில்லை. உங்கள் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். எல்லா கோணலான செவையாய் மாறும். வெண்கல கதவை உடைப்பார், இரும்பு தாழ்பாலை முறிப்பார். உனக்குரிய அந்தகாரத்தில் சாத்தான் இடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் வெளியே கொண்டு வந்து நீ அனுபவிக்கும்படி கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.